மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்தியா அணியை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்காவோடு மூன்று ஒரு நாள் போட்டிகளை கொண்ட தொடரில் விளையாண்டு வருகிறது. ஏற்கனவே இரண்டு போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் முதலாவது போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியும் வெற்றி பெற்று ஒன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் அந்த தொடரை சமன்படுத்தியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு போட்டிகள் நிறைவடைந்த நிலையிலே ஆகவே இரண்டு அணிகளுக்கும் முக்கியமான போட்டி இன்றைய தினத்தில் மூன்றாவது ஒரு நாள் போட்டி விசாகப்பட்டினத்தில் ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி நெடு நாட்களின் பின்னதாக நாணய சுழற்சி வெற்றி பெற்று முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சாம்பியன்ஸ் ட்ரோபி அரையிறுதிப் போட்டியிலே நியூசிலாந்துக்கு எதிராக வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற போட்டியிலே இறுதியாக இந்திய அணி நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த குறையை கே எல் ராகுல் இந்திய அணி தலைவராக நிவர்த்தி செய்து வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா அணி ஆடுகள் நுழைந்திருந்த வழக்கில் ரிகல்டன் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார் என்பது குறிப்பிட அதன் காரணமாக ஒரு ஓட்டத்துக்கு முதலாவது விக்கெட்டை வீழ்த்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக தென்னாப்பிரிக்காவின் இரண்டாவது விக்கெட்டுக்காக டி கோக் மற்றும் அணியின் தலைவர் பஹூமா இடையில் இரண்டாவது விக்கெட்டுக்காக நூற்றி பதிமூன்று ஓட்டங்கள் இணைப்பாட்டம் சிறப்பாக பெற்றிருந்த வேளையில் பவுமான் பொறுப்புடன் நான்கு ஓட்டங்கள் ஐந்து இடங்களாக நாற்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்ற வழக்கில் அரைச்சதத்தை பெற முடியாமல் ஆட்டமிழந்து வெளியேறிந்தார். பிரிட்ஸ் இருபத்தி நான்கு ஓட்டங்கள், மார்க்கம் ஒன்று ஓட்டங்கள், ப்ரீவிஸ் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்கள் இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள், மார்க்கன் ஜான்சன் பதினேழு ஓட்டங்கள், கோர்பின் போச் ஒன்பது ஓட்டங்கள், மகாராஜ் ஆட்டம் இழக்காத நான்கு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு அணியின் அதிகப்படியாக ஓட்டு எண்ணிக்கை டி கோக் பெற்றுக் கொடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி ஒன்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் எட்டு ஆறு ஓட்டங்கள் ஆறு இடங்களாக அதிரடியாக நூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். தன்னுடைய இருபத்தி நான்காவது ஒரு நாள் சதத்தை இன்றைய தினத்தில் பூர்த்தி செய்திருந்தார். ஆரம்பத்தில் தென்னாப்பிரிக்காவின் சிறந்த துடுப்பாட்டத்தின் மூலம் முன்னூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்த வழக்கில் இந்திய பந்து வீச்சாளர் இறுதி நேரத்தில் சிறப்பாக செயற்பட்டதன் காரணமாக நாற்பத்தேழு தசம் ஐந்து பந்து வீச்சில் இருநூற்று எழுபது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்த வேளையில் இந்திய பந்து வீச்சாளர்களிலே பிரசித் கிருஷ்ணா ஒன்பது தசம் மூன்று பந்து வீச்சில் அறுபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். முக்கியமான நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். குல்தீப் யாதவ் இன்றைய தினத்தில் சார்ந்த சூழலிலே பத்து பந்தோர்களிலே ஒரு ஓட்டமட்ட பந்தோர் நாற்பத்தோரு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குல்தீப் யாதவை பொறுத்தவரையிலே தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக பதினாறு போட்டிகளில் பங்கேற்று முப்பத்தி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு நான்கு விக்கெட்டுகளை ஒரு போட்டியில் வீழ்த்திய சந்தர்ப்பமாக இன்றைய தினத்தில் பதினோராவது தடவையாக இந்த சாதனையை படைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக முகமது ஷமி பதினாறு தடவைகள் வீழ்த்தியிருப்பது அதிகப்படியான நான்கு விக்கெட்டுகள் வீழ்த்திய இந்திய வீரர் என்ற அடிப்படையில் சாதனை படைத்திருக்கிறார். இப்பொழுது குல்தீப் யாதவ் தன்னுடைய பதினோராவது தடவை இந்த நான்கு விக்கெட்டுகள் வீழ்த்தி மூன்றாம் இடத்திற்கு முன்னேறியிருக்கிறார். அத்தோடு விசாகப்பட்டினத்திலே ஐந்து போட்டிகளில் பங்கேற்று மொத்தமாக பதிமூன்று விக்கெட்டுகளையும் குல்தீப் யாதவ் வீழ்த்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் தொடரை கைப்பற்றும் முகமாக இந்திய அணிக்கு இருநூற்றி எழுபத்தொரு ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வழக்கில் இந்திய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ரோ ரோஹித் சர்மா மற்றும் ஜசாவி ஜஸ்வால் சிறப்பான ஒரு இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நூற்று ஐம்பத்தைந்து பந்துகளிலே நூற்று ஐம்பத்து ஐந்து ஓட்டங்கள் ஆரம்ப விக்கெட்டுக்காக பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. இதில் ரோஹித் சர்மா எழுபத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஓட்டங்கள், ஏழு ஆறு ஓட்டங்கள் மூன்று இடங்களாக அதிரடியாக ஆடிக்கொண்டிருந்த வழக்கில் எழுபத்தைந்து ஓட்டுகளோடும் ஆட்டம் இழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய அறுபத்தி ஆறாவது ஒரு நாள் அரை சதத்தை அறுபத்தி ஓராவது அரை சதத்தை பெற்றுக் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாள் சர்வதேச போட்டியிலே இரண்டாவது விக்கெட்டுக்காக ஜசாவி ஜஸ்வால் மற்றும் விராட் கோலிக்கு இடையிலான சிறந்த இணைப்பாட்டம் இந்திய அணிக்கு மேலும் வலு சேர்த்திருந்தது. எண்பத்தி நான்கு பந்துகளை மாத்திரமிருந்து எதிர்கொண்டு நூற்று பதினாறு ஓட்டங்கள் சிறப்பான ஒரு இணைப்பாட்டம் பகிரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. விராட் கோலியின் நாற்பத்தைந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள், ஆறு ஆறு ஓட்டங்கள் மூன்று இடங்களாக அதிரடியாக அறுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆட்டம் இழக்காது எழுபத்தி ஆறாவது அரை சதத்தை பூர்த்தி செய்திருந்தார் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளிலே. பதினாலாயிரத்தி ஐநூறு ஓட்டங்களை இன்றைய தினத்தில் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் கடந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது விராட் கோலி. அத்தோடு இந்திய வீரர்களில் இருபதாயிரம் க ஓட்டங்களை கடந்த வீரர்கள் வரிசையில் சச்சின் டெண்டுல்கர் முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூற்று ஐம்பத்து ஏழு ஓட்டங்களை பெற்று முதலாம் இடத்தில் இருப்பதோடு விராட் கோலி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஓட்டங்களோடு இப்பொழுது இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதன் பின்னதாக ராகுல் டிராவிட் மூன்றாம் இடம், ரோஹித் சர்மா நான்காம் இடத்தில் இருபதாயிரம் ஓட்டங்களை கடந்திருக்கிறார்கள். ஆகவே ஆரம்ப விக்கெட்டுக்கான ஜஸ்வால் நூற்றி இருபத்தொரு பந்துகளில் இருக்கும் நான்கு ஓட்டங்கள், பன்னிரெண்டு ஆறு ஓட்டங்கள், இரண்டு இடங்களாக நூற்று பதினாறு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்து தன்னுடைய ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் முதலாவது கன்னி சதத்தை பூர்த்தி செய்திருக்கிறார். தன்னுடைய மூன்றாவது ஒரு நாள் போட்டியிலே இந்த சாதனையை படைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தென்னாப்பிரிக்க தொடரிலே அவர் அறிமுகம் கண்டிருந்தார். முதல் இரண்டு போட்டிகளிலும் அவ்வளவாக சோபிக்காத அவர் மூன்றாவது போட்டியில் பொறுப்புடன் ஆடி இந்த நூற்று பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தார். அத்தோடு ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் இருபது இருபது போட்டிகள் என அனைத்து போட்டிகளிலும் மூன்று வகையான போட்டித் தொடர்களிலும் சதங்களை பெற்றுக் கொடுத்த வரிசையில் இப்பொழுது ஜசாவி ஜஸ்வாலும் இணைந்திருக்க இருபத்தி மூன்று வயதுடைய அவர் இன்றைய தினத்தில் அந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். சுரேஷ் ரெய்னா, ரோஹித் சர்மா, கே எல் ராகுல், விராட் கோலி, சுப்மன் கில் என அடுத்தடுத்த வீரர்கள் இந்த சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற வழக்கில் ஜஸ்வால் இந்த இடத்தை இருபத்தி மூன்று வகை வயதிலே பிடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சாதனையும் படைத்திருக்கிறார்.
இவருடைய துடுப்பாட்டம் இவ்வாறு அமைய இந்திய அணி முப்பத்தொன்பது தசம் ஐந்து பந்து வீச்சில் ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்தது. இருநூற்று எழுபத்தொரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் போட்டித் தொடரில் இரண்டுக்கு ஒன்று அடிப்படையில் இந்த போட்டியில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றிருக்கிறது. தென்னாப்பிரிக்க பந்து வீச்சை பொறுத்தவரை கேசவ் மகாராஜ் மாத்திரமே ஒரு விக்கெட்டை வீழ்த்தி இந்த எந்த ஒரு பந்து வீச்சாளருக்கும் விக்கெட்டுகளை வீழ்த்த வாய்ப்புகளை இந்திய துடுப்பாட்ட வீரர்கள் வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக இந்திய அணி சார்பாக நூற்று பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த தன்னுடைய கன்னி சதத்தை பெற்றுக் கொடுத்த ஜாஸ்வால் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாகும். இந்த போட்டித் தொடரிலே இரண்டு சதம் ஒரு அரை சதம் என முன்னூற்று நான்கு ஓட்டங்கள் மொத்தமாக பெற்றுக் கொடுத்த விராட் கோலி இந்த போட்டியின் தொடரின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.